விழா. மூன்று காவியங்கள் படைத்துள்ளார்கள். பெரியவர் சொன்னார், நாலாவது காவியம் காந்தி காவியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். நான்காவது, ஐந்தாவது காவியத்தை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ஐம்பெரும் காப்பியங்களை ஒரு மனிதர் தனியாக செய்தார் என்று வரலாறு புகழ வேண்டும். நாங்கள் உங்களை போற்ற வேண்டும். அந்த நல்ல வாய்ப்பினை நீங்கள் எங்களுக்கு தர வேண்டும். எத்தகைய மாமனிதர்! வாழ்த்துரை கூறுவதற்கு பெரியோர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த இறைவனை அப்படித்தான் நான் பார்க்கிறேன். அந்த இறைவனை, தமிழ் தந்த சிவபெருமானே ஐயா அவர்களுக்கு ஒரு வாழ்த்துரை தந்துள்ளார் பாருங்கள். அப்படித்தான் சொல்ல வேண்டும். ஒரு சுய பிரகடனம் செய்துள்ளார்கள். எப்படி? நம்ம புதுகை தென்றல் ஐயா கேட்டிருக்காரு, புதுகை தென்றல்ல போன ஒரு கவிதை அனுப்பு என்று. ஐயா அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். சத்தியமாக சொல்கின்றேன், அந்த கவிதையை படித்து பாருங்கள். வார்த்தைகளை தேடி அலையவில்லை, வார்த்தைகள் வரிசைகிட்டு நிற்கின்றன ஐயா அவர்கள் முன்பு. என்னை எடுத்துக்கொள், என்னை எடுத்துக்கொள் என்று அந்த சிவபெருமான் வார்த்தைகளை கொட்டி குவித்துள்ளான். இவைகளிடம் இருந்து நீ தேர்ந்தெடுத்துக்கொள், கவிதை படைத்திடு, எனக்கு சூட்டிடு, அதனை நான் உனக்கு வாழ்த்துரையாக தருகின்றேன் என்று அந்த அற்புதமான சுய பிரகடனத்தின் ஒரு சில வரிகளை மட்டும் சொல்கின்றேன் பாருங்கள். சிந்தை முழுதும் செந்தமிழ் தாக்கம், செய் தமிழ் கவிதை என்னுள் ஆக்கம், எந்தையும் தாயும் செய்தவ பயனோ இன்று யான் கவிஞன் காவிய புலவர். எத்தகைய வைர வரி பாருங்கள். சிந்தும் மைத்துளி சொற்களாயின, சீர்தழை யாப்பு கவிதைகள் ஆயின, இந்த வகையில் இலக்கிய பயணம் இன்னும் தொடரும் என்பதை கடந்து. ஆஹா, பெரியோர்கள் சொன்னார்கள் ஒரு நூத்தி இருபது வயது வாழ வேண்டும் என்று. ஐம்பெரும் காப்பியங்களுக்குள் ஐம்பது காப்பியங்களை படைத்திடுவார்கள். அத்தகைய ஆற்றல் மிக்க மனிதர் இவர். இந்த மா மனிதரை பற்றி பெரியோர்களே ஒரு சில நிமிடத்தில் என் வாழ்த்துரையை முடித்து விடுகிறேன். வேலுநாச்சியார் காவியம், இந்த காவியத்தை படித்து முக்கியமான பகுதிகளை அடிக்கோடிட வேண்டும் என்று நான் ஆரம்பித்தேன். புத்தகம் முழுவதுமே புத்தகம் முழுவதுமே பக்கம் பக்கமாக அடிக்கோடிட்டுள்ளேன். நான் சிலிர்த்து போனேன். செந்தமிழ் மீது எத்தகைய ஆளுமை கொண்டிருக்கின்றார்கள் ஐயா அவர்கள். அதனால்தான் அவரை காவிய புலவர் என்று சொல்கின்றோம். வீரமங்கை வேலு நாச்சியாரை பற்றி சொல்லும் போதெல்லாம் அந்த வார்த்தைகள் எப்படி வெடித்து வருகின்றன, சிலிர்த்து போனேன் நான். உணர்ந்து உணர்ந்து எழுதியிருக்கின்றார்கள். உண்மையான வரிகள், ஊக்கம் தரும் வரிகள்.
நம்முடைய ஐயா அவர்களை பற்றி பெருமக்கள் நிரம்பியுள்ள இந்த அவைதனிலே ஒரு மகிழ்வான செய்தியை சொல்கின்றேன். அன்புலக சக்கரவர்த்தி அருமை சகோதரர் மின்னல் கலைக்கூடத்தின் அதிபர் வசீகரன் அண்ணன் அவர்கள் ஐயா அவர்களை மின்னல் கலைக்கூடத்தின் வலைத்தளம் மூலமாக நேர்காணல் செய்து அவருடைய அருமை பெருமை திறமைகளை உலகறிய செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். வெகு விரைவில் உங்களிடம் நேர்காணல் செய்வோம் என்ற மகிழ்வான செய்தியை ஆண்டோர் பெருமக்கள் நிரம்பியுள்ள இந்த அவைதனிலே பதிவு செய்கின்றேன். காவியத்தை பாருங்கள். ஒரு காவியம் எழுதுவது வார்த்தைகளை கொட்டி குவிக்கலாம். Just a heap of words, simply verbosity without any meaning. ஒவ்வொரு வரியும் தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் உள்ளம் முழுவதும் எதை எழுதுகிறோமோ அதுவே நிரம்பி இருக்க வேண்டும். அப்போதுதான் வார்த்தைகள் நம்மை அறியாமலேயே வசீகரமாக வந்துவிடும். அப்படி இருந்திருக்கின்றார்கள். இந்த புத்தகத்தை எப்படி எழுதினேன் என்று ஐயா அவர்கள் முன்னுரை கொடுத்த போது, ஆஹா, எப்படி எப்படி எல்லாம் உணர்ந்து உணர்ந்து இதனை எழுதியிருக்கின்றார்கள். அந்த உழைப்பிற்கு கிடைத்ததுதான் இந்த பரிசு. வேலு நாச்சியார் பன்மொழி அறிந்தவர்கள் என்று எல்லோரும் சொல்வார்கள், உண்மை. அந்த பன்மொழிகள் என்னென்ன அது அல்லவா அனைவருக்கும் தெரிய வேண்டும். அதனை பட்டியலிடுகின்றார்கள். ஹைதர் அலி, சுல்தான் ஹைதர் அலி அவர்களிடம் சென்று உருது மொழியிலே பேசுகின்றார், உதவி கேட்கின்றார். எல்லாம் இந்த துபாஷி வச்சுப்பாங்க இல்லையா, இவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, குழப்பிடுவாங்க. ஆங்கிலத்திலும் பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது அத்தனை மொழிகளிலும் பாண்டித்யம் பெற்றிருக்கின்றார்கள். உருது மொழியிலே பேசுகின்றார்கள். சுல்தான் அவர்களிடம் உதவி வேண்டும் என்று பத்தாயிரம் வீரர்களை அனுப்புகின்றார்கள். ஐந்து பலம் மிக்க பீரங்கி. அத்தனை தகவல்களையும் ஐயா அவர்கள் அற்புதமான பாக்களிலே வரிசை வரிசையாக தந்திருப்பது சிறப்பு, அற்புதம். இன்னொன்றையும் சொல்ல வேண்டும். கல்வி கேள்விகளிலே சிறந்திருந்தார் வேலு நாச்சியார். ஒரு வரியிலே சொல்லியிருக்கின்றார், அவர் காவிய புலவர் அல்லவா, அது சொல்லும் போது அந்த நளினத்தை பாருங்கள். அங்கே அவளை சோதிக்கின்றார்கள், பரீட்சை நடக்கிறது, படித்திருக்கின்றாள் அல்லவா, அதிலே சொல்கின்றார், பதினெண் மேல் கணக்கு என்னென்ன, பதினெண் கீழ்கணக்கு என்னென்ன, பெண்பார் புலவர்கள் எத்தனை பேர், நாற்பத்தாறு பேர் சொல்லி இருக்கின்றார்கள். மூன்று நான்கு பேர் பட்டியலிட்டு சொல்கின்றார்கள், வெண்ணி குயத்தியார், ஔவையார் என்றெல்லாம். அதன் பிறகு மன்னவர்களிலே புலவர்கள் யார் சொல்கின்றார்கள். அந்த பாண்டியன் படைத்த பாடல்கள் புறநானூரிலே அதனை பதிவு செய்திருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொன்றிலும் தன்னுடைய திறமையினை கவனமாக அற்புதமாக பதிவிட்டிருக்கின்றார்கள். இன்னொன்று சொல்ல வேண்டும், வீரமங்கை வேலு நாச்சியார் இந்த பாடலை நான் மிகவும் ரசித்தேன்.
அவளுக்கு திருமண வயது வந்துவிட்டது. பாட்டி சொல்கின்றாள் என்னவென்று வேலுநாச்சியாரின் தந்தையிடம், அலைபாயும் மனம் கொண்டு வாழுகின்றாள், ஆணழகன் துணையாள விரும்புகின்றாள். அன்பு நண்பர்களே, இங்குதான் கவனிக்க வேண்டும் அவருடைய கவிப்புலமையை. ஆணழகன் துணை தேட விரும்புகின்றாள் என்று சொல்லவில்லை, ஆணழகன் துணை ஆள விரும்புகின்றாள் என்று சொல்கின்றாள். அவளுடைய ஆளுமை தன்மை அவரை அறியாமலேயே அந்த வார்த்தைகளிலே வந்து விழுந்திருக்கிறது. அப்படித்தான் சொல்ல வேண்டும். வெட்டுடைய காளியம்மன் பற்றி சொன்னார்கள். அந்த பன்னிரண்டு வயது சிறுமி, அவளுடைய தேசப்பற்று எத்தகையது பாருங்கள். கோயில் எடுக்கின்றாள் வீரமங்கை வேலு நாச்சியார். அற்புதமாக சொல்கின்றார். மருது சகோதரர்களை பற்றியும் மிக அழகாக சொல்லி இருக்கின்றார்கள். வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு துணை நின்றவர்கள் மருது சகோதரர்கள் மட்டுமே, நிச்சயமாக சொல்லலாம். அப்படி இருந்தார்கள். விருபாட்சி நாயக்கரை பற்றி சொல்கின்றார். ஒரு அற்புதமான காவியம். வாழ்த்துறையிலே இதை பற்றி விமர்சித்து பேச வேண்டுமென்றால் முடியாது. தனியாக இது பற்றி நேர்காணலிலே நாம் விரிவாக பேசலாம். ஒரு அற்புதமான காவியத்தை தந்திருக்கின்றார்கள் ஐயா அவர்கள். எங்களுக்கு இன்னும் நிறைய காவியங்களை தர வேண்டும். அதனை வாழ்த்தி நாங்கள் பாராட்டி பேசி நாங்கள் பெருமைப்பட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்ட.